நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மழைக்காலன்றதுனால மெட்ராஸை வந்திருக்கு, அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
வா டாக்டர்.
அப்படியா
Seetha
வாமா,
உட்காரு.
கண்ணில் எரிச்சல் இருக்கா?
ஆமா டாக்டர்.
கண்ணு உறுத்துதா?
இல்ல
ஐயோ, செக் பண்றாங்களே. இவளுக்கு மெட்ராஸ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நாமெல்லாம் மாட்டிக்குவோம்.
மிஸ்டர் ராம், இது மெட்ராசின்னு யார் சொன்னா உங்களுக்கு? கண்ணில் ஏதோ விழுந்திருக்கு, அவ்வளோதான்.
டாக்டர், கண்ணுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
Nothing to worry madam. Ram eye drops போட்டதுனால எரிச்சல் குறைஞ்சிருக்கு.
ஓ,
டாக்டர், நாளைக்கு டெஸ்ட் இருக்கு, படிக்கலாம்ல?
படிக்கலாமா? நீங்க கவலையே படாதீங்க, நாளைக்கு காலையிலக்குள்ள சரியாயிடும்.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். சீதாவுக்கு இப்படி ஆனதும் நாங்க ரொம்ப பயந்து போயிட்டோம்.
பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஐ டிராப்ஸ் எழுதி தரேன், அதை போடுங்க, சரியாயிடும்.
ஆ சரி
ராம், அப்ப நான் கிளம்புவா?
Okay doctor.
வரேன் மேடம்.
ரொம்ப thanks.
வரேம்மா.
சரிம்மா.
வரேங்க.
Seetha, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் படிச்சா போதும்.
ஆ சரிங்க அத்தை.
Seetha, நல்ல வேளை உனக்கு ஒன்னும் ஆகல.
ம்
உனக்கு ஏதாவது ஆயிடுச்சோன்னு பயந்தே போயிட்டேன். இனிமே உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்ன கேளு.
சரிங்கக்கா.
Priya, நீ அவளுக்கு எந்த உதவியும் செய்ய வேணாம். உனக்கு நிறைய வேலை இருக்குல்ல, அதை போய் பாரு. ம்,
Seetha,
ஆ
நீ போய் படிச்சுக்கிட்டு இரு. நான் ஒரு மீட்டிங் விஷயமா வெளியே போயிட்டு வரேன். வரதுக்குள்ள நீ படிச்சு முடிச்சிடணும். ஓகே?
சரிங்க.
ரவி, வா போலாம்.
சரிண்ணா.
மா வரேம்மா.
சரிப்பா.
நல்ல வேலை அத்தை, எங்க சீதாவால எக்ஸாம் எழுத முடியாம போயிடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். டாக்டர் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா.
அவ கண்டிப்பா எக்ஸாம் எழுதிடுவா.
ம்.
ஏய், ஏன் எந்திரிக்கிற? படி.
இல்லைங்க, நான் வெளியில போறேன்.
பரவாயில்ல, இங்கே உட்காந்து படி.
நாளைக்கு டெஸ்ட் இருக்குல்ல, ரொம்ப நேரம் படிக்க வேண்டியிருக்கு. இங்க உட்காந்து படிச்சா உங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல, அதனால தான்.
அப்போ இங்க எங்கேயாவது உட்காந்து படி. சந்தேகம் வந்தா என்ன கேளு, சரியா?
சரிங்க.
உட்காரு. ஏய், இங்க கீழையா?
பரவாயில்லைங்க.
Seetha, கண் எரிச்சல் சரியாயிடுச்சா?
ம், சரியாயிடுச்சுங்க.
தூங்க போகும்போது மறுபடியும் ஐ டிராப்ஸ் போட்டுக்கோ, சரியா?
சரிங்க.
Seetha, படிச்சிட்டு இருக்கியா?
ம், ஆமாங்க்கா.
கண்ணெரிச்சல் குறைஞ்சிருச்சா?
ம்,
அதுக்காக முழிச்சிட்டு இருக்க வேண்டாம், மறுபடியும் கண்ணெரிச்சல் அதிகமாயிடும்.
நாளைக்கே டெஸ்ட் இருக்குக்கா, படிச்சே தீரணும்.
ஆமால?
ம்,
அப்போ ஒன்னு செய்ய, இந்தா இந்த பாலை குடி.
வேண்டாக்கா வேண்டாக்கா, பால் குடிச்சா தூக்கம் வரும்.
இதுல பாதாம் போட்டிருக்க, இத குடிச்சா தூக்கம் வராது. இந்த குடி, வாங்கிக்கோ, குடி. குடி குடி. நாளைக்கு நீ எப்படி டெஸ்ட் எழுதுறேன்னு நானும் பாக்குறேன். என்கிட்ட கூட Seetha, நான் கழுவிக்கிறேன். நாளைக்கு உனக்கு டெஸ்ட் இருக்குல்ல, நல்லா படி. Best of luck.
ம்.
ஏ Seetha, Seetha ஏந்திரி. என்ன இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க? டெஸ்ட் இருக்குல்ல, போய் படி படி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓ, ராத்திரியெல்லாம் படிக்க முடியலன்னு இப்போ உட்காந்து படிக்கிறியா? Seetha, என்ன காலையிலேயே இவ்வளவு சீக்கிரமா எழுந்து படிக்கிற?
அக்கா, நேத்து நீங்க கொடுத்த பாலை குடிச்ச உடனே எனக்கு தூக்கம் வந்துருச்சு. படிக்கவே முடியல.
அப்போ நாம கொடுத்த பால் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Seetha, உனக்கு தூக்கம் பத்தலன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிருக்கலாமே.
போங்கக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியாது. காலையில நான் நல்லா தூங்கிட்டேன். அவர் தான் வந்து என்னை எழுப்பி விட்டாரு.
அவனுக்கு வர வேலையே இல்லை, இவளை எழுப்பி விட்டு காரியத்தை சொதப்பி விட்டுட்டான்.
என்னக்கா
சரி போகட்டு விடு. Seetha, உனக்காக கேரட் அல்வா பண்ண போறேன், நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அதெல்லாம் எதுக்குக்கா?
நீ என் தங்கச்சி, பரீட்சை எழுத போற. போகும்போது உனக்கு இனிப்பா ஏதாவது கொடுத்து உன்னை சந்தோஷமா அனுப்பி வைக்க வேண்டியது என்னோட கடமை இல்லையா? கேரட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நான் போய் சீவிட்டு செய்யறேன்.
சரிக்கா.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம்.
Seetha,
ஆ
எனக்கு கேரட் அல்வா பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா எப்படி பண்ணணும்னு தெரியாதே. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
சரிக்கா, நீங்க போய் கேரட் எல்லாம் சீவி வைங்க, நான் வரேன். ம்.
ம், செல்லம். இவ மூஞ்சிக்கு கேரட் அல்வா கேக்குதா? பாத்துக்கிட்டே இரு என்ன பண்றேன்னு. எல்லாம் ரெடியா இருக்கு. அவ வந்தா ஒர்க் அவுட் ஆயிடும்.
அக்கா கேரட் எல்லாம் ஓ இன்னும் சீவலையா?
ஏய், கேரட்டை நான் பண்ணிக்கிறேன், நீ தேங்காய் சட்னிக்கு சில்லெடு.
ம். என்னக்கா ஒரே ஆயிலா இருக்கு?
தேங்காயில இருந்துன்னு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறாங்க. இது கொஞ்சம் முத்துன தேங்காய் போல இருக்கு, அதான் அப்படி இருக்கு.
அப்படியா?
ஆ.
ஓ.
ஐயோ Seetha, ஐயோ Seetha, என்னாச்சு என்னாச்சு? ஐயோ ரத்தம் வேற வருதே. ஐயோ, ஏய் ஏய், எங்க போற?
அக்கா தண்ணியில கழுவுறேன்க்கா.
ஐயோ தண்ணியில கழுவுனா சீழ் புடிச்சிருமா?
Seetha, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க?
அத்தை அத்தை இங்க பாருங்க அத்தை, அவ கையில சதை பிஞ்சிருச்சு.
என்னாச்சு? ரத்தமா?
தேங்காய் சில்ல எடுக்கிறேன்னு கையில கொத்தி கிழிச்சுக்கிட்டா அத்தை.
என்ன Seetha, ஏமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சரி வா என் கூட. ராம், ரவி, Seetha கைய விட்டுக்கிட்டா, சீக்கிரம் வாங்க. ராம், சீக்கிரமா வாங்க. என்ன Seetha, ஏன் இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? உட்காரு.
ஐயோ அண்ணி, என்னாச்சு அண்ணி?
ஐயோ, கேரட் கட் பண்ணும்போது அவ கையில அடிபட்டுருச்சான். போ, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
சரி சித்தி,
Seetha, என்னாச்சு? என்ன ரத்தம் வருது?
ஐயோ வாங்க,
ராம், ஒண்ணு இல்லப்பா, வேலை செய்யும் போது அவ கை கட் பண்ணிக்கிட்டாலாம், அவ்வளவுதான்.
ஐயோ சீதாவுக்கு என்னாச்சு?
ஏய், டெஸ்ட் எழுதுற சமயத்துல உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பண்ண சொன்னது?
ஐயோ ரத்தம் வருதப்பா, போய் டாக்டர் கூப்பிடு.
பரீட்சை ஆச்சேம்மா.
என்னாச்சு Seetha, என்ன பண்ண நீ?
பாருங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. எப்படி கையை கட் பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
இந்தாங்க சித்தி.
பாத்து மெதுவா பாத்து போடுப்பா.
அண்ணி கையை காட்டுங்க.
முள்ள
ஐயோ
பொறுத்துக்கம்மா,
அண்ணி கொஞ்சம் பொறுத்துக்கங்க அண்ணி, பொறுத்துக்கங்க.
பொறுத்துக்கம்மா, அமைதியா
அங்க தொடச்சு விடு, தொடச்சு விடு.
பொறுத்துக்கம்மா,
தொடச்சு விடு, தொடச்சு விடு, அவ்வளவுதான்.
அப்படிதான்,
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த தொடச்சு விடு,
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா,
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, சரியாயிடும், சரியாயிடும்.
அவ்வளவுதான் அண்ணி, அவ்வளவுதான்.
கொஞ்சம் பொறுத்து, கொஞ்சம் பொறுத்துக்கோ, எரிச்சல், கொஞ்சம் பொறுத்து.
கொஞ்சம் பொறுமையா இருமா.
பாத்து மெதுவா போடுப்பா.
மெதுவா மெதுவா ரவி.
அந்த ஆயின்மெண்ட்டை போடு, ஆயின்மெண்ட்.
இதப்பா ஆயின்மெண்ட்.
ஆயின்மெண்ட் போடு, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா,
வலிக்குதா அண்ணி?
ஐயோ
கொஞ்சம் பொறுத்து, சரியாயிடும், சரியாயிடுமா,
வலிக்குது,
சரி அண்ணி, சரி,
சரியாயிடுமா,
வலிக்குது.
கொஞ்சம்
கொஞ்சம்
சரி சரி
பொறுமையா இருங்க,
பொறுத்துக்க,
சரியாயிடும்,
சரியாயிடும்.
பொறுமையாயிரு.
சரியாயிடும், சரியாயிடும்.
சரியாயிடும்.
ரவி போட்டு விடுப்பா. அதே இவ கையை பிடிங்க.
கட்டு கட்டு,
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்,
அவ்வளவுதான். இந்த காட்டன், காட்டன் வச்சு கட்டி விடுப்பா.
அத பேண்டேஜ் கட்டு, காஸ் எடு,
கொஞ்சம் பொறுத்துக்க.
அண்ணி இருங்க அண்ணி, இருங்க அண்ணி, கை ஆட்டாதீங்க.
அந்த காஸ் எடு.
ஆ
அப்பா
அப்பா சரியாயிடும், சரியாயிடும், கட்டி விடு ரவி.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதாம்மா,
ஆ நல்லா கட்டுமா,
அவ்வளவுதாம்மா. மெதுவா மெதுவா சுத்தி விடு சுமித்ரா. ஒண்ணு இல்லை,
வலிக்காது வலிக்காது,
வலிக்காது,
ஒண்ணு இல்லை, சரியாயிடும்.
கொஞ்சம் பொறுத்துக்க.
பொறுமையா இரு.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ஆ அவ்வளவுதான்.
நல்லா ஃபுல்லா
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இந்த இந்த இங்க இங்க நல்லா கட்டி விடு.
ஒரு வழியா சீதாவை டெஸ்ட் எழுத போக விடாம பண்ணியாச்சு. ஐயோ அம்மா!
சரி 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 சரி, கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்.
டெஸ்டுக்கு படிக்கிறதை விட்டுட்டு கிச்சனுக்கு எதுக்கு போன? இப்ப எப்படி டெஸ்ட் எழுதுவ? நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சத ஒரே நாள்ல பாழாக்கிட்டியே.
ஐயோ ஆமால, பாவம் Seetha, நேத்து கண்ணு எரிச்சல், இன்னைக்கு பார்த்தா கையை இப்படி ஆயிடுச்சு. Seetha, உனக்கு டெஸ்ட் எழுதுற அதிர்ஷ்டமே இல்ல. சரி விடு, டெஸ்ட் எப்ப வேணாலும் எழுதிக்கலாம். முதல்ல கையில இருக்கிற காயம் சரியாகட்டும், சரியா?
இல்ல, பிரயோஜனம் இல்ல. உன்கிட்ட எந்த வேலை சொன்னாலும் ஒரு பிரயோஜனம் இல்லன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு.
ராம்,
நிலராம், இன்னைக்கு வச்சிருக்கிற டெஸ்ட்ல Seetha கண்டிப்பா அட்டென்ட் பண்ணுவா.
எப்படிமா, எப்படி முடியும்? பிரின்சிபல் கிட்ட போய் சீதாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவளுக்கு இன்னொரு அவகாசம் கொடுங்கன்னு கெஞ்ச முடியுமா?
அதுக்கு அவசியம் இல்ல. அவ இன்னைக்கே போய் அட்டன் பண்ணுவா.
அத்தை, இந்த நிலைமையில எப்படி எழுதுவா?
அவ எழுதல, நீ எழுத போற.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, இந்த நிலைமையில எப்படி எழுதுவா?
அவ எழுதல, நீ எழுத போற.
நானா? சீதாவோட டெஸ்ட நான் எப்படி எழுத முடியும்?
Seetha என்ன சொல்றாளோ அத மட்டும் நீ எழுதுற.
அது எப்படி முடியும் அத்தை? பிரின்சிபல் இதுக்கு ஒத்துக்க மாட்டாரே.
அத பத்தி நீ கவலைப்படாத. அவரை எப்படி ஒத்துக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
அத்தை, நான் Seetha கூட போனா வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பாங்க?
ஓ, வீட்டு மேல அக்கறை, அத நாங்க பாத்துக்கிறோம். நீ இவ கூட போய் எழுதிட்டு வா. இத பாரு, நீ படிச்சத அவகிட்ட சொல்லு, அவ எழுதுவா.
அம்மா, என்ன பேசுறீங்க? அதை நம்ம டிசைட் பண்ண முடியாது, அந்த பிரின்சிபல் தான் டிசைட் பண்ணணும்.
ராம், பிரின்சிபல் கிட்ட பேசி எப்படி பெர்மிஷன் வாங்குறதுன்னு எனக்கு தெரியும். போமா, நீ போய் ரெடியாகு. ஏன் Priya நிக்கிற? நீ ரெடியாக மாட்டியா? ம்.
ஹலோ,
வணக்கம் சார், நான் Chithra Devi பேசுறேன்.
வணக்கம் மேடம். சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
ஆக்சுவலி இன்னைக்கு வீட்டில்
வழக்கமாக நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதில்ல மேடம். பட் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுங்கிறதுனால உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் madam.
Thank you so much.
Okay madam.
Ram, principal கிட்ட பேசியாச்சு. அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. Seetha சொல்ல Priya பரீட்சை எழுதுவா.
ச்சே, சீதாவோட படிப்பை அடியோட நிறுத்தலான்னு பார்த்தா கடைசியில எனக்கே ஆபத்தாயிடுச்சு. நான் அவளுக்காக டெஸ்ட் எழுதி கொடுத்து அவளை பாஸ் பண்ண வைக்கணுமாமே. எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்றது? அம்மா கிட்ட ஏதாவது ஐடியா கேட்போம்.
ஆ சொல்லு Priya, எல்லாம் நாம நினைச்ச மாதிரியே நடக்குதா?
நாம நினைச்சதை விட அதிகமாவே நடக்குது.
ஆ அப்படின்னா அவ விரல் கட் ஆயிடுச்சா?
அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலமா. நம்ம பிளான் பண்ண மாதிரி Seetha கையில காயம் ஆனது உண்மை. ஆனா அந்த Chithra Devi Seetha கூட போய் என்ன டெஸ்ட் எழுத சொல்றாங்க.
என்னது? அது எப்படி அவளுக்கு பதிலா நீ போக முடியும்? கண்ணு தெரியலனா கூட போய் ஒரு ஆள் எழுதுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். கையே சரியில்லைன்னா கூடவா போவாங்க?
ஐயோ அதாம்மா, Seetha கையில காயம் ஏற்பட்டதுனால Chithra Devi பிரின்சிபாலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி Seetha சொல்ல சொல்ல யாராவது எழுதலான்னு பெர்மிஷன் வாங்கிட்டாங்கம்மா.
ஐயோ ரொம்ப நல்லதா போயிடுச்சுடி. அங்க போய் தப்பு தப்பா எழுது, அப்புறம் Seetha ஃபெயில் ஆயிடுவாள்ல.
அட போமா, நான் அப்படி பண்ணேன்னா நாளையிலிருந்து இந்த வீட்டுல நான் இருக்க முடியாது. Seetha என்ன சொல்றாளோ அதை அப்படியே எழுதணும்னு வார்ன் பண்ணிருக்காங்க.
ஆ அப்படியா?
ஆமாம்மா, இப்ப என்ன பண்றது சொல்லு.
ஏய் யோசனை பண்ணாம போ. அங்க போன பின்னாடி அங்க இருக்கிற நிலைமைய எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. அப்புறம் நானும் என் யோசனையை சொல்றேன்.
சரிம்மா.
வச்சிடுறேன். இவ எழுதுறாளா, அவ சொல்லி கொடுக்கறாளா, என்ன காலமோ இப்படிலாம் நடக்குமோ எனக்கு ஒன்னும் புரியல. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த Seetha பாஸ் பண்ண கூடாது. இதுக்கு நாம ஒரு ஐடியா கொடுக்கணும்.